அக்டோபர் 2 விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு. மதுவை ஒழிக்க, மனிதவளம் காக்க அணிதிரள்வோம் வாரி உளுந்தூர்பேட்டையில்.
பொதுநல வழக்கு ஒன்றில் ஹைகோர்ட் மதுரை கிளை உத்தரவுப்படி கொடைக்கானலில் சுற்றுச்சூழல் காக்க, கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த, டூரிஸ்டுகளின் எண்ணிக்கையை கண்காணிப்பதற்காக கடந்த மே 7ம் தேதி முதல் வாகன இ பாஸ் நடைமுறை அமலானது. இந்நடைமுறை கடந்த ஜூன் 30ம் தேதி நிறைவடைந்தது. இவ்வழக்கில் ஹைகோர்ட் மதுரை கிளை மறு உத்தரவு பிறப்பிக்கவில்லை. இதையடுத்து இ பாஸ் நடைமுறையை செப்டம்பர் 30ம் தேதி வரை நீட்டித்து கொடைக்கானல் நகராட்சி நிர்வாகம் உத்தரவிட்டது. இதன்படி இ பாஸ் நீட்டிப்பு தேதி நேற்றுடன் நிறைவடைந்த நிலையில் இ பாஸ் நடைமுறை தொடருமா அல்லது முடிவிற்கு வருமா என வாகன ஓட்டிகள் குழப்பமடைந்தனர். இப்பிரச்சினைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் பொருட்டு ஹைகோர்ட் மதுரை கிளையின் மறு உத்தரவு வரும் வரை இ பாஸ் நடைமுறை தொடரும் என நகராட்சி கமிஷனர் சத்யநாதன் அறிவித்துள்ளார். இதையடுத்து கொடைக்கானல் வெள்ளி நீர்வீழ்ச்சி அருகே இ பாஸ் சோதனை சாவடியில் அதிகாரிகள் இ பாஸ் பரிசோதித்த பிறகே வாகனங்கள் செல்ல அனுமதிக்கின்றனர்.